Hi brothers and sisters, welcome to Nirai Aaru channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு வந்து சாப்பாடு தாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் தாங்க. திருச்சியில் அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு, அதுவும் வெரைட்டி ரைஸு. நீங்கள் அஞ்சு அஞ்சு ரூபான்னு சொல்லி நாலு அஞ்சு variety rice கூட சாப்பிடலாம். நம்ம புஷ்பராணி அக்கா இவ்வளோ குவாலிட்டியாக இந்த ப்ரைஸில் எப்படி உங்களால் கொடுக்க முடியுது அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து இந்த கடையை நாங்கள் வந்து போட்டோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் போட்டிருந்தோம். இருபது ரூபான்னு போட்டிருந்தோம். யாருமே வந்து வாங்கலை. எங்கள் கடையை யாருமே பார்க்க கூட இல்லை. இருபது ரூபான்னு போட்டிருந்தப்ப இப்போ டெய்லி என்ன பண்ணுவோம், இந்த சாப்பாடு மீதியாகி மீதியாகி கொண்டு போய் கொண்டு போய் கீழே தான் நாங்கள் வந்து கொட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த தம்பிங்க தான், இவங்க தான், இவங்க இவங்கள தான் இன்றைக்கி பார்க்கற இப்போ இப்போ நேரடியாக இப்போ சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த பசங்க தான் வந்து கேட்டாங்க, அந்த மாதிரி ஏக்கா கொஞ்சம் கம்மி விலையில தரலாம்லன்னு. இந்த தம்பிங்க கூட இருக்க தம்பிங்க தான் கேட்டாங்க. அப்போ நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி வந்து நம்ம இருபது ரூபாயா இருக்கனால எல்லா இடத்துலையும் அதே விலையா இருக்கனால தான் வந்து வாங்கி சாப்பிட யோசிக்கிறாங்க போல தெரியுது அப்படின்னு அப்பா அவர்கிட்ட நான் சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சிட்டாரு, சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து இவ்வளோ சாப்பாடு நம்ம கொட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இலவசம்னு சொல்லிட்டு அதில் போட்டார். கேட்டேன், இதே நம்மளால் முடியாது, அது வேற எப்படிப்பா சாத்தியம் ஆகும்? எல்லாமே சாத்தியம் ஆகும், ஆண்டவரால் எல்லாமே முடியும், நீ ஒன்றும் வருத்தப்படாத, நீ ஏன் இது பண்ணுற, நம்ம இதை துணிஞ்சு செய்வோம், ஆண்டவர் எல்லாமே பார்த்துக்குவாரு அப்படின்னு அவர் சொல்லி செஞ்சது தாம்மா அந்த சாப்பாடு. ஆனால் எனக்கு அந்த இருபது ரூபான்னு விற்றப்ப கூட இல்லாத மன நிறைவு இந்த அஞ்சு ரூபான்னு சாப்பாடு விற்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் கேட்குறாங்க, இது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு எல்லாருமே கேட்குறாங்க. கட்டுப்படி எப்படி எப்படி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இதை தொடர்ந்து செய்ய ஆர்ட்ரு சாப்பாடெல்லாம் எடுக்கிறேன் நான். ஆர்டர்னா இந்த இதை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வளக்காப்பு ஆர்டர் தராங்க, பிறந்த நாள் ஆர்டரு, இதெல்லாம் வந்து இந்த சாப்பாடுன்னு இல்லை, எல்லா சாப்பாடுமே நான் செய்வேன். பிரியாணி எல்லாமே செய்வேன். எனக்கு என்ன எனக்கு கொஞ்சம் செய்ய தெரியும். அதெல்லாம் செய்யறதுனால அந்த சாப்பாடுங்கள்லாம் ஆர்டர் வரனால இந்த சாப்பாடை நான் வந்து ரன்னிங் பண்ண முடியுது. ஒன்று இன்னொன்று வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து காசு தராரு, அதில் நான் ரன்னிங் பண்ணுறேம்மா. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் இருந்து, மளிகை கடையிலேருந்து, அரிசி கடையிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுவான்னு அரிசி கொடுக்குறாங்கன்னா எனக்கு கொடுக்குற இடத்துல அரிசி வந்து ஆயிரத்தி நூறுரூவான்னு தராங்க. இரநூறுவா அதில் லெஸ் பண்ணுறாங்க அவங்க. அதே போல் காய்கறி வந்து வந்து ஒரு முப்பது ரூபான்னு காய்கறி விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்னை பார்த்தோன்னா அஞ்சு ரூபா சாப்பாடு அக்கா வந்திருக்குன்னு சொல்லி நல்ல பியூரான காய்கறிங்க தான், எல்லா காய் நல்ல காய்கறிங்க தான் வந்து போட்டு தான் செய்கிறேன். அப்படியே முப்பது ரூபான்னு போடுற காய்கறிகள் பதினஞ்சு ரூபாய்க்கு தான் தருவாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு தான் தராங்க. அதே போல் காய் மசாலா ஜாமானமும் அப்படி தான், எல்லாமே குறைச்சி கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே என்னை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிட்டனால எல்லாருமே தான் அந்த எனக்கு உதவியே அந்த உதவியே எனக்கு போதுமான அளவாக இருக்குது.
உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் கண்டிப்பாக இப்போ இருக்க விலைவாசிக்கு சாப்பாடு கொடுக்கவே முடியாது. அது ஒரு கிண்ணம் அஞ்சு ரூபாய்னாலும் நம்ம ரெண்டு மூணு கிண்ணம் சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தக்காளி சாதம், புதினா சாதம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தயிர் சாதம்லாம் புளிக்கவே இல்லை. அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பராக கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ அவங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். கண்டிப்பாக திருச்சி மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கிற நான் நம்புகிறேன்.
இந்த கடை வந்து கொரோனா வந்து ஆறு மாதம் ஆறு ஏழு மாதம் ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு சாப்பாடு அஞ்சு ரூபா தான், வடை அஞ்சு ரூபா. இது மாதிரி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. நல்லா ஜனங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. Thank you.
நன்றி சார்.
ஓகே.
இல்லை, கம்பேர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டோம்னா ஒரு கப்பு அஞ்சு ரூபா. பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டோம்னாலே நல்லா திருப்தியாக இருக்கும், போதுமானதாக இருக்குது.
போதுமானமா இருக்குமா?
சாம்பார், துவையல், சட்னி எல்லாம் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு.
ஓ!
அது போக வடை, முட்டை கிரேவி எல்லாம் வச்சுருக்காங்க. அது எல்லாமே கம்மியான விலைக்கு கொடுக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம இன்றைக்கி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டால் அது எழுபது ரூபா எண்பது ரூபான்னாங்க.
மினிமம் ஆ.
அவங்க வந்து ஒயிட் ரைஸ் மட்டும் வைக்கிறாங்க. இங்கே நம்ம வேணுங்கிற ரைஸு வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம், நம்ம திருப்திக்கு சாப்பிட்டுக்கலாம்.
வேணுங்கிற ரைஸா?
அஞ்சு ரூபா சின்ன கப்பு, அஞ்சு ரூபாய்ங்கிறது வந்து ரொம்ப கம்மியானது. நமக்கு எதிரே போதுமான சாப்பாடு நல்லா இருக்குது.
சாப்பாடு.
நானே அன்னைக்கு வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கேன்.
ஆ.
அளவுக்கு மீறின சாப்பாடு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. எப்பயுமே நான் ஒரு ஒன்றரை மாதமாக சாப்பிட்டுருக்கேன்.
சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
மேக்ஸிமம் மதியம் வந்து ஃப்ரீ டயத்தில் வந்து இங்கே வந்து சாப்பிடுவோம்.
ஆ.
அப்படி இங்கே கடை இல்லைன்னா தான் வெளியில் போய் சாப்பிடுவோம்.
ஓ!
சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
தேங்க்ஸ்ண்ணா.
Thank you.
ம் இந்த கடைக்கு நான் ஸ்டார்டிங்கில் வந்துருக்கிறேன். வெளில வந்து வெரைட்டி ரைஸ்னு போட்டு போர்டு இருந்துச்சு. அந்த போர்டை பார்த்தா நாங்களும் வந்து பார்த்தோம். வந்தோடனே சரி அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடான்னு சொல்லி பார்த்தோம். சாப்பிட்டோன்னே கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சரி அப்புறம் பார்த்தா கீழே பார்த்தா டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்குது. அவங்களே சொன்னாங்க, நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக என்ன பண்ணுறீங்க கேட்டாங்க, ஒர்க்கராக கேட்டாங்க. ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, சரி உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக நாங்கள் சாப்பாடு டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு பார்த்தா அப்புறம் எங்களை பார்த்தா ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு போட்டு தர ஆரம்பிச்சாங்க சாப்பாடு. நாங்களும் இப்போ டே ரெகுலராக வரோம், இட்லி சாப்பிட வரோம், காலைல டிஃபன் போடுறாங்க அதுக்கு வரோம். வெரைட்டி ரைஸுக்கு நான் சாப்பிட பசங்களோட வரோம். எங்கள் குரூப்பில் வந்து ஒரு ரூம்லேருந்து அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறோம், எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் மொத்தமாக வரோம், எல்லாம் சாப்பிட வரோம். சாப்பாடு நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குது எங்களுக்கு.
Thank you. Thank you.